Your dream vacation to Bali starts from rupees twenty-two thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
வெளிநாட்டில் நர்ஸ் வேலைக்கு சென்ற பெண்கள், கூடவே இருந்து குழிபறித்த தோழிகள், பதற வைக்கும் உஷார் ரிப்போர்ட். வெளிநாட்டு வேலை என ஆசை காட்டி அழைத்துச் செல்லப்படும் பெண்களில் சிலருக்கு எப்படிப்பட்ட மோசமான அனுபவங்கள் கிடைக்கின்றன என்பதை அறிய நேர்கையில் நமக்கு நெஞ்சம் பகீரானது. அரேபியாவிலிருந்து பதட்டத்தோடு நம்மை தொடர்பு கொண்டவர்கள் புதுக்கோட்டை மாவட்டத்திலிருந்து அங்கு சென்றிருக்கும் கவிதா, கன்னியாகுமரியைச் சேர்ந்த தர்ஷினி மற்றும் களியக்காவிளையைச் சேர்ந்த அனுஷா ஆகியோர் நம்மிடம் பேசினர். இவர்களது பெயர்கள் மாற்றப்பட்டுள்ளன. ஒரு வழக்கறிஞரின் வழிகாட்டுதலில் நம்மிடம் பேசுவதாக தெரிவித்தனர். அவர்கள் சொன்னது இதுதான். நாங்க மூன்று பேரும் கோயம்புத்தூர் கல்லூரி ஒன்றில் பிஎஸ்சி நர்சிங் முடித்துவிட்டு சவுதி அரேபியாவில் உள்ள ஒரு மருத்துவமனையில் நர்ஸாக பணிபுரிந்து வருகிறோம். லட்சத்தில் கை நிறைய நாங்கள் சம்பளம் வாங்குவதால் எங்கள் குடும்பங்கள் நிம்மதியோடு உள்ளது. ஆனால் நாங்கள் மட்டும் மன நிம்மதியை இழந்து படாதபாடு பட்டு கொண்டிருக்கிறோம். இங்க வரும் எங்களை போன்ற இளம்பெண்களை குறிவைத்து வீழ்த்துவது நம்ம இந்திய இளைஞர்கள்தான். நம் தமிழக பெண்களிடம் போலித்தனமான காதலை பிரயோகித்து வீழ்த்துகிற அவர்கள் நெருங்கி பழகி ஏடாகுடமான வீடியோக்களையும் புகைப்படங்களையும் எடுத்து வைத்துக் கொண்டு அதை காட்டி மிரட்டியே பாலியல் தொல்லை கொடுத்து வருகிறார்கள். அத்தோடு சம்பாத்தியத்தையும் பறித்து கொள்கிறார்கள் என்று தேம்பினார்கள். அவர்களில் மனம் திறந்து பேசிய கவிதா, நான் வேலை பார்க்கும் மருத்துவமனையில் கேரளா பாலைக்காட்டைச் சேர்ந்த வினித் என்பவனும் நர்ஸாக இருக்கிறான். அவனிடம் சகஜமாக பழகி வந்தேன். நாளடைவில் அவன் என்னை நேசிப்பதாக உருகி உருகி பேசினான். நானும் அவன் பேச்சில் மயங்கி என்னை அவனிடம் பறிகொடுத்தேன். அவனோடு நெருக்கமாக இருந்தபோது அடம் பிடித்து ஏடாகூடமாக வீடியோக்களை எடுத்தான். இரண்டு பேரும் கல்யாணம் செய்துக்கத்தானே போகிறோம்னு நானும் அமைதி காத்தேன். இந்த நிலையில் ஊரில் வீடு கட்டப்போவதாக சொல்லி கைமாத்தாக ரூபாய் ஐந்து லட்சத்தை கேட்டான். நான் மூன்று லட்சம் மட்டுமே கொடுத்தேன். அதன் பிறகு இரண்டு மாதம் கழித்து மேலும் மூன்று லட்சம் வாங்கினான். அதோடு என் ஏழு பவுன் தங்க நகைகளையும் வாங்கி கொண்டான். ஒரு கட்டத்தில் மேலும் ஐந்து லட்சம் கொடுத்தால்தான் நம் நட்பு இருக்கும் என மிரட்டினான். நான் அப்போதுதான் அவன் நோக்கத்தை புரிந்து கொண்டு பணம் கொடுக்க மறுத்தேன். பணம் தராவிட்டால் உன்னுடைய நிர்வாண வீடியோக்களை எல்லாம் இந்த மருத்துவமனையில் இருப்பவர்களுக்கு அனுப்பிவிடுவேன் என மிரட்டினான். அவன் ஏற்கனவே இதேபோல் வேறொரு பெண்ணிடம் நடந்த தகவலும் அப்போதுதான் எனக்கு தெரிய வந்தது. இந்த நிலையிலும் அவனுடைய மிரட்டல் தொடர்கிறது. என்ன செய்வதென்றே தெரியவில்லை என்கிறார் கலக்கமாய். இன்னொரு பெண்ணான தர்ஷினியோ, என்னுடன் வேலை பார்க்கும் திருவனந்தபுரத்தைச் சேர்ந்த ரம்யா என் ரூமிலேயே தங்கியிருந்தார். நாங்கள் இரண்டு பேரும் நெருங்கிய தோழிகளாக இருந்தோம். இந்த நிலையில் ரம்யாவின் பர்த்டே பார்ட்டிக்கு வந்த திருவனந்தபுரத்தைச் சேர்ந்த ஸ்ரீஜித் என்பவனை ரம்யா எனக்கு அறிமுகம் செய்து வைத்தார். அவன் இன்னொரு மருத்துவமனையில் அனஸ்தீசியா அசிஸ்டண்டாக வேலை பார்க்கிறான். இந்த நிலையில் என்னிடம் இருந்து நம்பர் வாங்கிய அவன் தினமும் மெசேஜ் செய்வான். என்னை திருமணம் செய்து கொள்ள விரும்புவதாக சொல்ல ஆரம்பித்தான். ரம்யாவும் அவனுக்கு சப்போர்ட்டாக பேசினார். ஒரு கட்டத்தில் நானும் அவனை நம்பினேன். கடைசியில் அவனிடம் என்னை பறிகொடுத்தேன். இந்த நிலையில் அவன் கேட்டதால் லோன் போட்டு அவனுக்கு ரூபாய் நான்கு லட்சத்தை கொடுத்தேன். ஒரு நாள் அவன் செல்போனை பார்க்கும்போது அவனும் ரம்யாவும் நெருக்கமாக இருக்கும் வீடியோவை கண்டு அதிர்ந்து போனேன். இதேபோல் என் வீடியோவை ரம்யாவுக்கு அவன் அனுப்பியதும் தெரிய வந்தது. இந்த சம்பவத்துக்கு பிறகு ரம்யா அந்த வீடியோவை காட்டி என்னை மிரட்டத் தொடங்கினாள். அடிக்கடி பணம் கேட்டு தொந்தரவு செய்தாள். நான் வேறொரு அறைக்கு மாறியும் கூட அவள் மிரட்டல் தொடர்ந்தது. அதனால் நான் வேலை பார்க்கும் மருத்துவமனையின் நர்ஸ் சூப்பரண்டன்டிடம் கூறினேன். அந்த அக்காவும் கேரளாக்காரர் என்பதால் அவரும் இதை பெரிதாக கண்டுகொள்ளவில்லை. இப்போது ரம்யாவிடம் சிக்கிக்கொண்டு அல்லல் படுகிறேன் என்று திகைப்பூட்டினார். மூன்றாவது பெண்ணான அனுஷாவும் இதே போன்று ஒரு பகீர் அனுபவத்தை பகிர்ந்து கொள்ள தொடங்கினார். நானும் ஒரு பெண்ணால் தான் பாதிக்கப்பட்டிருக்கிறேன். நான் ஏற்கனவே தங்கியிருந்த ரூமில் ஐந்து பேரில் ஒருத்தி சுமா. அவளுக்கு திருமணமாகிவிட்டது. இருந்தாலும் அங்கே ஒரு பாய் ஃப்ரெண்டை வைத்திருக்கிறாள். இந்த நிலையில் சுமாவின் நடவடிக்கை எனக்கு பிடிக்காததால் நான் வேறு ரூமுக்கு மாறினேன். அதற்கு முன்பே எனக்கு தெரியாமல் நான் குளிப்பதையும் துணி மாற்றுவதையும் அவள் வீடியோ எடுத்து வைத்திருக்கிறாள். ஒரு நாள் அவள் என்னை தொடர்பு கொண்டு, உன்னுடைய நிர்வாண வீடியோ என்னிடம் இருக்கிறது, எனக்கு கொஞ்சம் பணம் தந்தால் அதை அழித்து விடுவேன் என்று கூறி அந்த வீடியோவை எனக்கு அனுப்பினாள். அதை கண்டு அதிர்ச்சியடைந்த நான், நீ இப்படியெல்லாம் செய்யலாமா, எனக்கு கல்யாணமும் பேசி வச்சிருக்காங்க, உன் மீது நான் கம்ப்ளைண்ட் செய்ய போறேன்னு அவளிடம் சொன்னேன். உடனே அவள் அஞ்சாறு போட்டோவை காட்டினாள். அதில் அவளும் அவளுடைய பாய் ஃப்ரெண்டும் அசிங்கமாக இருக்கிற போட்டோவில் அவள் முகத்தை எடிட்டிங் செய்துவிட்டு என்னுடைய முகத்தில் அதில் வைத்திருந்தாள். அரண்டு போன என்னிடம் பேரம் பேசினாள். இரண்டு லட்சம் ரூபாயை அவளிடம் தூக்கி எறிந்துவிட்டு ஊருக்கு வந்துவிட்டேன். ஆவணி மாதம் எனக்கு கல்யாணம். இந்த மட்டமான மோசடிக்கு உடந்தையாக கேரளா பொண்ணுங்க மட்டுமில்ல, நம்ம ஊரு பொண்ணுங்களும் இருக்கிறாங்க. இவர்களை பற்றி புகார் கொடுக்கலாம்னா அது வீட்டுக்கு தெரிஞ்சிடுமேன்னு பயமாயிருக்கு என்றார் பதட்டம் குறையாமல். இந்த வில்லங்க விவகாரம் குறித்து சைபர் கிரைம் அதிகாரி ஒருவரிடம் கேட்டபோது, இந்த மாதிரி சம்பவங்கள் நடப்பது உண்மைதான். கொரோனா முடிஞ்ச நேரத்திலேயே பெயர் முகவரி இல்லாமல் இமெயிலில் இதுபோன்ற புகார்கள் அடிக்கடி வந்தன.
அதில் மருத்துவமனையின் பெயர்களும் கூட இல்லை. இதனால் எந்த நடவடிக்கையும் எங்களால் எடுக்க முடியவில்லை. பாதிக்கப்பட்டவர்கள் புகார் கொடுத்தால் மட்டுமே நடவடிக்கை எடுக்க முடியும். புகார் தருபவர்களின் ரகசியங்கள் பாதுகாக்கப்படும். இந்த விவகாரங்கள் குறித்து எங்கள் மேலதிகாரிகளின் கவனத்திற்கு கொண்டு செல்கிறேன் என்றார் அந்த அதிகாரி. எங்கு சென்றாலும் பெண்களை இதுபோன்ற ஆபத்துகள் துரத்துவது கொடுமையானது. வெளிநாடு செல்லுபவர்கள் இவர்களின் கண்ணீர் கதையை பாடமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இதன் மூலம் இப்படிப்பட்ட ஆபாச ஆபத்துகளில் சிக்காமல் அனைவரும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். மிரட்டல்கள் வந்தால் தைரியமாக புகார் அளிக்க வேண்டும். அப்போதுதான் இப்படிப்பட்ட கிரிமினல்களை தண்டிக்க முடியும்.
திரைக்கடலோடி திராவிடம் வளர்த்த கதை. Director writer V C Guganathan. வெளுத்து கட்டும் சினிமா கொட்டகை உங்கள் Nakkeeran இதழில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.